வணக்கம். வசியின் வாசிப்புகளில் கம்ப இராமாயணம் யுத்த காண்டம் பகுதியில் மீட்சிப் படலத்தின் 5ஆம் பாகம். ஸ்ரீராமபிரான் அப்போது அக்னி பகவானை நோக்கி, உலகத்து உயிர்களுக்கெல்லாம் நீயே நீதி நெறி தவறாத சாட்சியாகின்றாய். ஆகையால் பழிப்புக்கு இடமில்லாத சிறந்த வார்த்தைகளை சொல்லி இவளை யாதொரு குற்றமும் இல்லாதவள் என்று நீ சொன்னாய். எனவே இவளிடத்திலே எந்த ஒரு பழியும் இல்லை. இனி இவள் என்னை விட்டு நீங்கத்தக்கவளும் இல்லை என்று சொல்லி பிராட்டியை ஏற்றருளினார். அந்த சமயத்திலே தேவர்கள் பிரம்மனை அடைந்து, படைத்தற் கடவுளே, தமது சங்கற்பத்தால் தாமே ஏற்படுத்தி கொண்ட மாயையிலே மற்ற ஜீவாத்மாக்கள் போலவே பரமாத்மாவாகிய தாமும் மூழ்கி நின்று தமது உண்மையான அந்த நிலைகளை அறியாதவர் போல ஸ்ரீராமபிரான் இருக்கின்றார். அவருக்கு அந்த உண்மை நிலைகளை நீ ஒன்றுவிடாமல் உணர்த்துவாய். அதற்கு தகுந்த காலமும் இப்போது வந்திருக்கிறது என்று கூறினார்கள். தேவர்களின் விருப்பப்படியே ஸ்ரீராம பிரானை அணுகிய பிரம்மதேவன், ஸ்ரீராம பிரானே, தலைவரே, பெருமை உள்ளவரே, சூரிய குலத்திலே தோன்றிய காரணத்துக்காக உம்மை சாதாரண மனிதர் என்று நினைக்காதீர். உமது உண்மை நிலையை பற்றி நான் சொல்வதை கேட்டருள்வீர். வேதாந்தத்தில் சித்தாந்தம் செய்யப்பட்ட உண்மையான தத்துவம் உம்மையன்றி வேறில்லை. என்றும் உம்மை விட்டு வேறாக தனித்து நிற்கும் வேறு பொருள் ஒன்றும் இல்லை. மூல பிரகிருதி தத்துவங்களும் அதனால் உண்டான காரிய தத்துவங்களும் அத்தத்துவ பொருட்கள் எல்லாவற்றிற்கும் மேலாக நின்று எவருக்கும் கண்டு உணர்வதற்கு முடியாத ஜீவாத்மாவாகிய தத்துவமும் நீரே. மிக பரந்து விளங்கும் இப்பிரபஞ்ச தோற்றமெல்லாம் உமது பெரிய மாயையாகிய சங்கற்பத்தினால் உண்டான பரப்பே. எல்லா உயிர்களிடத்திலும் அன்பு கொண்டவரே, தோற்றமும் அழிவும் இல்லாத தமது பெருந்தன்மையை பிறர் அறிய முடியாமல் தாமே அறிகின்ற வேதாந்தமாகிய உபனிஷதங்கள் மிக மேலான பரம்பொருள் என்று கூறுகின்ற வார்த்தை உம்மையே குறிக்கும். அதை விட்டு இங்கே வந்திருக்கின்ற தேவர்களாகிய எங்களில் எவரையும் குறிக்காது. எனக்கும் சிவனாருக்கும் தேவேந்திரனுக்கும் முனிவர்களுக்கும் உயிருள்ள எல்லா பொருட்களுக்கும் நீரே பரம்பொருள் என்னும் உண்மை பொருளை அறிந்தவர்கள் இரு வினைகளின் தொடர்ச்சியாக பாச பந்தங்களில் இருந்து விடுபட்டு முக்தி பெறுவார்கள். என்னை முதலாக கொண்ட உயிர்கள் யாவும் பாசம் என்கின்ற பெரிய மாயையில் மூழ்கி தமது ஆத்ம ஸ்வரூபத்தை உணர்ந்து நற்பேறு பெறாமல் துன்பப்படுகின்றன. அந்த அறியாமை நீங்கி ஒழிந்த சில ஜீவராசிகள் நீரே அனைத்துக்கும் மூல காரணம் என்பதை உணர்ந்து மோட்சலோகத்துக்கு வித்தாகின்றன. 25 தத்துவங்களையும் ஆராய்ந்து பார்க்கையில் உண்மை குறையாதவாறு அந்த தத்துவங்களுக்கும் மேலான ஒரு தத்துவமாக நின்ற உமக்கு மேலே யாதும் மெய்யாக இல்லையே என்கிற உண்மை பொருளை வேதங்கள் கூறுகின்றன.
இதற்கு உலகத்தில் உள்ள உயர்ந்தோர்களும் சாட்சி ஆவார்கள். இனி அவர்களை தவிர வழக்கு தர்மத்தில் சாட்சியை நம்புவதற்கு ஒரு சாட்சி தேவைப்படுவதில்லை. காரண காரியங்களைக் கொண்டு ஆராய்ந்து ஆம் என்றும் இல்லை என்றும் அறிகின்ற நிகழ்ச்சியாக இருப்பவையெல்லாம் உமக்கு இல்லை. உபனிஷதங்கள் உமது மாய மறைவை ஆராய்ந்து முழுவதும் நன்கும் அறியவில்லை என்றாலும் தமது ஞானக்கண்களால் நீர் இருக்கின்றீர் என்று உறுதியிட்டு கூறும். உமக்கு தோற்றமும் அழிவும் இல்லை. உம்மிடம் இருந்தே மூல பிரகிருதி தோன்றியது. மற்ற எல்லா தத்துவங்களும் அந்த மூல பிரகிருதியிலிருந்து தோன்றுவதால் வாயு முதலான பஞ்சபூதங்களும் மற்றும் அந்த தத்துவங்களுமே சங்கார காலத்தில் தனித்தனியாக பிரிந்து உம்மோடு லயித்து அழிவடையும். ஆனால் நீரோ எப்போதும் அழிய மாட்டீர். எல்லா உலகங்களையும் படைத்து அவ்வுலகங்களிலெல்லாம் தருமத்தை நிலைநிறுத்தும்படி தனி ஒருவராகவே நின்று நீர் முதலில் என்னை படைக்கின்றீர். பின் அந்த உலகங்களுடனே எனக்கும் அழிவை செய்கின்றீர். எனக்கும் காரணமாகிய நீர் உமது உண்மை நிலை முழுவதையும் எனக்கு காட்டுகின்றீர். அப்படி நீர் மறைத்து நின்ற போதும் வேதங்களால் உமது சொரூபத்தை நான் சிறிது அறிகின்றேன். ஆதலால் உம்மை எனக்கு முழுவதும் நீர் மறைத்து விடுவதும் இல்லை. முழு முதற் பொருளானவரே, பிரம்மனாகிய எனது வடிவத்தைக் கொண்டு நீர் இந்த உலகங்களையெல்லாம் படைக்கின்றீர். நடுவிலே திருமால் என்னும் உருவத்தோடு எழுந்தருளி நின்று அந்த உலகங்களையெல்லாம் காத்தருள்கின்றீர். சிவனாரின் வடிவம் கொண்டு பின்பு அழித்தருள்கின்றீர். எல்லோருக்கும் தென்படும் சூரியனின் வடிவம் ஆகிய உலகத்திற்கு பகற்பொழுதையும் நீரே செய்கின்றீர். நாங்கள் உம்மால் பெற்றுள்ள பதவியினால் கர்வப்பட அதனால் எங்களிடத்தில் தோன்றும் அகங்காரம் அழியுமாறு தேவாசுர யுத்தத்தை ஏற்படுத்தி அப்போரிலே தோற்றி எங்களை எஞ்சி ஓடும்படியாகச் செய்து நாங்கள் மனம் வருந்தி உடல் நொந்து உம்மை சரணமாக அடைய அக்கொடியவர்களை அழித்து எங்களை காத்தருள்வதற்காக உமக்கு தகுதியற்ற பிறவிகளில் நீர் பொருந்தி வந்து இங்கு அவதரிக்கின்றீர். உமக்கு இது ஒரு கடமையா? ஓங்காரப் பொருள் தேறுவோர் தாம் உண்மை உணர்வார்கள். ஓங்காரப் பொருள் என்று உம்மை அவர்கள் உணர்வதாலேயே தமது இருவினைகளையும் ஒழிப்பார்கள். ஓங்காரப் பொருளே பரம்பொருளாகும் என்ற உண்மையை உணராதவர்கள் ஓங்காரப் பொருளாகிய உம்மை உண்மை பொருள் என்றும் இல்லை என்றும் சந்தேகம் கொண்டு நெடுங்காலம் கழித்தாலும் இரு வினைகளும் நீக்கிக் கொள்ளும் தன்மை இல்லாதவர்களாவார்கள். உமது சொரூபம் இப்படிப்பட்ட தன்மையாக இருப்பதால் எம்மையும் மூன்று உலகங்களையும் பெற்று இல்லறத்தின் சிறப்பை அழகுடன் நடத்தி காட்டுகின்ற எமது தாயாகிய பிராட்டியை வீணாக நீர் வெறுக்க வேண்டாம் என்று கூறி அவருடைய உண்மையான தன்மையை அவருக்கு உணர்த்தினான். தொடரும். வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே, லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களையும் கமெண்ட்ல கொஞ்சம் பதிவு பண்ணுங்க. நன்றி.